இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஆட்டுக்குட்டிங்களுக்கு வந்து அவுச்சி தலை வெட்டிட்டு இருக்காரு. அவுத்தி தலை அதெல்லாம் வெட்டி இங்கே போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே அங்கே போட்டிருக்காரு, அங்கே போட்டிருக்காரு. நிறைய இடத்துல செஞ்சு செஞ்சு வச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி அங்கே ஏதோ விளைஞ்சிருக்கு, அதை பக்கம் போகலாம்.
ஏதோ விளைஞ்சிருக்குல்ல தென்னை மரத்தில் தென்னம்பாலை விட்டுருக்கு.
ம்
ம் அப்படி பார்க்கலாமா?
போய் டக்கு டக்குன்னு போய் பார்க்கலாம். ஆஹா புளுக்கி அங்கே இருக்கு சாமி கிட்ட.
கல்கி எங்கே இருக்கா? கல்கி வர சொல்லுங்க.
கைக்கு டக்குன்னு வா. ம் தென்னை மரத்துல பாலை விட்டுருக்க, பார்க்கலாம்.
வாங்க மேடம். எங்கே போய் சுற்றிக்கிட்டு இருக்க?
மேடம் வாழ
ம் ம்
இது இருந்துச்சு, அது பார்த்துட்டு இருந்தேன்.
ம் ம் ஃபஸ்ட்டு அந்த மரத்துலேருந்து பார்க்கலாமா?
அவுனா பனி மாதிரி சுத்திட்டு
எங்கே இருக்கு பார்க்கலாம். சதஸ் வந்து இதுக்குள்ளே பூந்து போகணும்.
தானே தானே
ம் கல்கி எங்கே வாழை மரத்தில் அந்த தென்னை மரத்தில் பாலை எங்கே விட்ருக்கு கண்டுபிடிக்கலாமா?
அங்க அந்த பக்கம் பாலுனா
ம் இந்த மரத்தில் விட்ருக்கு, இந்த மரத்தில் விட்ருக்கு, கண்டுபிடிங்க பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு.
இங்க வந்து கண்டுக்கு பொண்ணுக்கு தெரியாத இடத்துல. ஏ பாலை தெரியலையே.
கல்கி உனக்கும் தெரியலையாடா?
இருங்க பாக்குறேன், நானே பாக்குறேன், சொல்லக்கூடாது.
ஆ சரி சொல்லல.
இங்க மேல ஏறினா தானே.
மேலெல்லாம் ஏற தேவையில்ல, கீழே நின்னே கண்டுபிடிக்கலாம்.
அங்க
இல்லை
பூ மாதிரி இருக்குமா?
ஆஹா பூவில் எங்கே?
இங்க
ஆ கல்கி தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிச்சு.
கொம்பு மாதிரி இருக்கும்.
ஆ
நான் தான் கேட்டேன் பூ மாதிரி இருக்குமான்னு.
இல்லை இல்லை, அது இன்னும் கொஞ்சம் பெருசாகி அதுக்கப்புறம் தான் விரியும், பூ மாதிரி விரியும்.
இந்த பாலையா இதே மாதிரி வந்துடும்.
ம் அப்புறம் இதில் இன்னொன்று விட்டுருக்குது, எங்கே தெரியுமா?
நான் சொல்றேன், நான் ஒன்று சொன்னேன், அவன் ஒன்று சொல்லிட்டான்.
ம் ம்
அங்க மேல
மேலே இல்லை, நானும் வந்து இந்த மரத்தில் தொலைவிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறமேட்டுக்கு தான் நான் இது கூட ஃபஸ்ட்டு இது பெருசு கூட பார்க்கல, இதை விட குட்டியாக ஒன்று இருக்குது, இங்கே இருக்குது பாருங்க.
ம் ம்
இதோ இதோ இங்கே இருக்குது பாருங்க.
நானே சொல்றேன்னா இதுவா?
ஆ இதுதான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்.
ஆ
அப்புறமேட்டு தான் அப்பா சொன்னார், இங்கே பாரு இங்கே கொஞ்சம் பெருசாக வந்திருக்குன்னாரு. அப்புறம் இது இது ஒரு தென்னை மரமா?
ம் இது வாங்க, இந்தா இந்தா இங்கே பாருங்களேன், இதெல்லாம் இதாயிடுச்சு.
ஆ ஏன் அந்த மரத்துலேயே விட்டுருக்குதுப்பா, ஃபஸ்ட்டு மரத்துலையே என்ன இருக்குது?
இது வந்து பூச்சி இந்த மரத்தை தாக்கக்கூடாதுன்னு கட்டி வச்சிருக்கோம்.
ம்
இது வந்து ஃபுல்லாகிடுச்சு.
ம் ம் ஆ வேணாம் வேணாம், அது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ இங்கே பாருங்க, பின்னாடி ரிமூவ் பண்ணலாம். இத்திரி ஓ ரிமூவ் பண்ணணுமா?
வேணாம், அது பூச்சின்னா கொஞ்சம் ஃபுல்லாக விட்டு அப்பா அதெல்லாம் பார்த்துக்குவார்.
சரி வாங்க, இங்க பாருங்க,
ம் சின்ன தென்னை மரம் பார்க்க போவாங்க.
அதுல நான் தான் கண்டுபிடிப்பேன். ஈஸி ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டேன்.
அம்மா
ம் மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சி நிறைய இருக்குது.
இங்க பாருங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏங்க அது ஃபஸ்ட்டு மரத்துலேயே வந்திருக்கு பார்த்தீங்களா? சரி சரி.
இங்கிட்ட இங்கிட்ட இங்க ஒண்ணு, யாருங்க
ஆ ஆ வேற இங்கே தான், இங்கே மேலே தெரியுது. கே வீடியோட தெரிஞ்சிருச்சு கேமராவில். நீ கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்தாச்சு.
இங்க இது
ம் மூணு விட்டுருக்கு.
மூணா அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இது
ஆமாம். ம் மூணு விட்டுருக்கு. மூணு எண்ணியாச்சு.
மூணா ஒண்ணு, அது ஒரு ரெண்டு,
ஆமாம். ஆ ரெண்டு, அதான் அதுக்குள்ளார ஒன்று, மூணு சின்னது குட்டி.
பின்னாடி சைடு
ஆ மூணு இருக்குது.
அது ரெண்டுமே
ஒன்று ரெண்டு, இதுக்குள்ளார ஒன்று, மூணு இருக்குது.
இது பெருசா வரைக்கும் இது கூடயே இருக்கணும்.
ம் ஏன்?
வாங்கல. இங்க பாத்தீங்களா, மல்லலிக்கா சாப்பிட்றேன் மல்லலிக்கா. வேப்ப மரத்துல இருந்து அப்படியே தன் இனிமேல் நான் எண்ணெய் மரத்துல ஏறதான், அது ஏன் தென்னை மரம்.
ஆ
ம் நான் தென்னை மரத்துல ஃபர்ஸ்ட் நான் ஏன் வேப்ப மரத்துல இருக்கேனா, அடுத்து தென்னை மரத்துல அப்படியே சாஞ்சு உட்காந்து அது வரும்.
ஆ ம் அப்புறம் மனசோட பட்டாம்பூச்சி பாரு நிறைய இருக்குது.
அதை விட அந்த கல்ல நிறைய அப்படியே ஆயிரம் ரெண்டாயிரம் பட்டா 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 முடிச்சிருக்கோம்.
சரி, இப்போ ரெண்டு மரம் பார்த்துட்டோமா? அடுத்தது இன்னொரு மரம் பார்க்க போகலாமா?
மாமா எங்க வர?
அடுத்து இங்கே வாங்க, மூணாவது மரம்.
ஏன் ஏறி கட்டு பாப்பா.
ஆ இதில் ஃபஸ்ட்டு மரம் பார்த்தாச்சு. இங்கே ஒரு ஃபஸ்ட்டு மரம் பார்த்தாச்சு, செகண்ட் மரம் பார்த்தாச்சு.
செகண்ட் மரம்,
அப்புறமேட்டுக்கு ஆ தேர்டு மரத்தில் ஒன்றும் வரல.
தேர் மரம்.
இது மூணாவது மரமா?
அம்மா இந்த மரத்துல எதுவும் வரல.
ஆ இதில் என்ன எதுவும் வரல.
அம்மா அது குட்டி மரம்.
ம்
ஏ உச்சியில ஏறி கட்டுவியா?
அடுத்து இது நாலாவது மரம். இந்த மரத்தில் பார்க்கலாம். ம் இது பார்த்தீங்கன்னா நாலாவது மரம். இதில் இன்னும் வந்து எதுவும் வைக்கல.
அதுக்குள்ள
இதில் பார்த்தா இன்னும் எதுவும் வரல. இல்லை, இந்த மரத்தில் இன்னும் எதுவும் வரல. அடுத்தது அஞ்சாவது மரம்
பூ போட்டிருக்கு.
பூட்டிருக்கா?
என்ன பூல கொட்டி இருக்கு?
ஆமாம், இது எடுத்ததுமே காய் வரலன்னு நினைக்கக்கூடாது. இப்போ பூ அழகாக இருக்குல்ல?
ஆமா, இது பாருங்க, இது கொட்டி இருக்கு.
ஆ ம் ம் அழகாக இருக்குல்ல பூ?
பூ தொட்டுட்டேன். இதான் என்னோட கொடை.
இந்த பக்கம் பாரு, பழைய பூ அந்த பக்கம் ஒன்று வச்சு கொட்டிருச்சு. அப்புறம் இப்போ புதுசாக பூ வச்சு வச்சிருக்குது. எப்படி இதெல்லாம் ஒரு ஆறு மாதம் ஆகும் இந்த பூவை காய் மறுபடியும் காய் வைக்கிறதுக்கு.
பூவு.
ம் ஆமாண்டா, பாலப்பரம் ஒன்று வச்சுருக்கு மறுபடியும். இதோ இதோ பாரு.
பாருனா ஒரு தென்னை மரம் வச்சுக்கிறேன், பாலை விட்டு.
ஆ இதோ பெரிய பழைய இங்கே ஒன்று விட்டுருக்குது. இது இதே மாதிரி தான் பூ வரும் அடிச்சிச்சுன்னா.
இங்க
இந்த இங்கே இருக்கே என்னது, உனக்கு கண்ணே தெரியாது. அதை தானே பெருசாக நீட்டிகிட்டு இருக்கு. என்ன அது? கல்கி தான் எல்லாம் கண்டுபிடிக்குது.
ஓ தெரியுது தெரியுதா?
மதியாக்கு எதுவுமே
ம் ம்
ஆமா, நான் பச்சை குழந்தை.
இப்போ இந்த சைடு இருக்குது பாரு, இந்த பக்கம் ரெண்டு இருக்குது. இதாவது தெரியுதா? ஒன்றும் தெரியலையா?
சரி தெரியுது.
ம் ம்
தா ஒன்னா இங்கிட்டு ஒன்று, இங்கிட்டு ரெண்டு.
ம் இங்கே ஒன்று, அது அங்கே சைடில் ஒன்று, ரெண்டு இருக்குது.
அம்மா, இந்த இதோட பேர் என்னம்மா? இந்த இலையோட பேரு
ஆ, இந்த இலையோட பேர் தேக்கு மரம்.
மா பூ ஊத்துக்குது.
தேக்கு மரம்.
தேக்கு மரமா?
மா பூ ஊத்துக்குது.
இதோட இலைய விட்டுருக்கு.
ஆமாம். ஏன்?
நல்லா ஸ்ட்ராங்.
தா அண்ணா இலை தா அந்த இலை தானே.
ம்
கல்கி வா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதில் உனக்கு வழங்குறேன். இதுதான் என்னோட ப்ரைஸ். வா,
இது பிடிக்கலாம்.
ம்
ஆ அவன் என்ன தருவான்னு பார்த்தியா? தர முடியாது.
நிறைய
இதோட மரம் எதுவும் தெரியுமா? இதுதான் இதோட மரம். அங்கே பாரு, ஒல்லியாக இருக்குது பாரு, ஹைட்டாக போயிடுச்சு. அதான் அப்புறம் மேலே அந்த இலையெல்லாம் காஞ்சு காஞ்சு கொட்டி.
ஆ இத்தனை இலையா? ஆஹா, எத்தனை இலை!
மா உயரமா போச்சு.
ம்
ஆனா குண்டா போடல. குண்டா போனானும்லாம் ஏறிக்கலாம்.
ம்
தாக்கு உச்சி வந்து அளவோட கீழே விழுந்துருவா.
ஆமாம்.
தா இங்க காமிச்சா இங்க ஒரு
இது கொடையா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
குச்சி, தா இங்க ஒரு குச்சி நீட்டத்துக்கு, இங்க ஒரு குச்சி, இங்க ஒரு குச்சி, அப்படியே இங்க குச்சி குச்சியா போனா.
ம்
டேஸ்ட்னா டேஸ்ட், மழை நெல்லிக்காய் தான் ஒரு டேஸ்ட்.
சரி, போகலாமா வாழைப்பூ பறிக்க?
ம்.
ம் சரி, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
எனக்கு ஒண்ணு. பாரு.